Hello friends, Pandian store ப்ரமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பாண்டியன் வந்து கோமதி கிட்ட கார் வாங்க வச்சுருந்தோம்ல அந்த 10 லட்ச ரூபாய் பணம், அதை கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோமதியுமே கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்தாங்க நீங்கள் கேட்ட பணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் இருந்துட்டு செந்தில்கிட்ட, இங்கே பாரு செந்தில், இந்த பணத்தை கொண்டு போயிட்டு நீ பேங்க்லேயே போட்டுடுறா, இப்போ எதுக்கும் நமக்கு இந்த பணம் தேவைப்படாது, தேவைப்படுறப்போ இந்த பணத்தை எடுத்துக்கலாம், நம்ம கடை கொஞ்சம் சின்னதாகவே இருக்குது, அதை பெரிய லெவலில் மாற்றணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாளாகவே ஆசை இருக்குது, அதனால் தேவைப்படும் போது எடுத்துக்கலாம், நம்ம சூப்பர் மார்க்கெட் மாதிரி மாற்றணும், ஆனால் அதுக்கு இன்னும் கொஞ்சமும் பணம் தேவைப்படுது, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து மொத்த பணத்தையும் வச்சு நம்ம சூப்பர் மார்க்கெட் ஒன்று ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம பாண்டியன் வந்து அந்த பணத்தை செந்தில்கிட்ட கொடுக்குறாங்க. செந்திலுமே சரிங்கப்பா அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை வந்து அவங்க ரூமுக்குள்ளே, அதாவது மீனா இருக்கிறாங்களா அந்த ரூமுக்குள்ளே கொண்டு போகிறாங்க. யோசிச்சுக்கிட்டே வராங்க. நம்ம இந்த பணத்தை எடுத்துக்கிட்டா என்ன, சும்மா பேங்க்கில் தானே இருக்க போகுது, அதுக்கு பதிலாக இந்த பணத்தை வச்சு நம்ம கவர்மெண்ட் ஜாப் வாங்கிடலாமா அப்படின்ற மாதிரி செந்தில் வந்து யோசிக்கிறாங்க. பணத்தவே பார்த்து யோசிச்சுட்டே இருக்காங்க. மீனா சொல்கிறாங்க, என்னங்க இம்புட்டு பணம் யார் கொடுத்தா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்பா தான் கொடுத்தாரு, அதான் அரசி கல்யாணத்துக்காக அதான் கார் வாங்க வச்சுருந்தோம்ல அந்த பணம் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி, இந்த பணத்தை எதுக்காக உங்ககிட்ட கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், பேங்க்கில் போட சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க, நீங்கள் போயிட்டு மொதல் வேலையாக அந்த வேலையை பாருங்கள், பணத்தை எங்கேயாவது வச்சு மிஸ் பண்ணிட போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை மீனா, இந்த பணத்தை வச்சு உன் அப்பா சொன்னார்ல அந்த கவர்மெண்ட் வேலையை வாங்கலாம்னு நினைக்கிறேன், வேலை வாங்குறத பற்றி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், லஞ்சம் கொடுத்து வேலை வாங்கணுன்ட்டு எந்த அவசியமும் இல்லை, அதே சமயம் உங்கள் உழைப்பில் நீங்கள் பணம் சம்பாதிச்சு கட்டினா கூட பரவாயில்ல, இது மாமா கொடுத்துருக்காரு, அவருக்கு ஏதாவது தேவைப்படும், நீங்கள் என் மாமா சொன்ன மாதிரி இந்த பணத்தை கொண்டு போயிட்டு நீங்கள் பேங்க்கில் போட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை மீனா, இந்த பணத்தை வச்சு நான் வேலை வாங்கினா எந்த ஒரு தப்பும் இல்லைன்னு எனக்கு தோணுது, சும்மா பேங்க்கில் தானே இருக்க போகுது, அதுக்கு பதிலாக நான் வேலை வாங்கினா நல்லது தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் அப்பா நேற்று என்னை பார்த்து பேசினார், இந்த வேலைக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கிடைச்சா போதும்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க மாப்பிள்ளை, உங்களுக்காக தான் நான் அதை பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் கூடிய சீக்கிரமே பணத்தை ரெடி பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பினார். நான் திடீர்னு 10 லட்ச ரூபாய் பணத்துக்கு நான் எங்கே போகட்டும் மீனா, இப்போதைக்கு நம்ம கையில் இப்போ 10 லட்ச ரூபாய் இருக்குது, நான் இந்த பணத்தை வச்சு கவர்மெண்ட் வேலை வாங்கலான்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனா வந்து எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், இது வேண்டவே வேண்டாம், நீங்கள் எக்ஸாம் எழுதி அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஜாப் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா எத்தனையோ டைம் சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செந்திலுமே பணத்தை கொண்டு போயிட்டு பேங்க்கில் போட்டுடணும் அப்படின்றதுக்காக தான் எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்காங்க. போகிற வழியில் யோசிக்கிறாங்க, அப்பா ஏன் நம்ம நல்லதுக்காக எதுவுமே பண்ண மாட்டேன்றாங்க? 10 ரூபாய் செலவு பண்ணணும் அப்படின்னா கூட 100 டைம் யோசிக்கிறாங்க. ஆனால் அரசிக்காக எல்லா ஏற்பாடுமே தடபுடலாக தான் பண்ணாங்க. கார் வாங்குறதுக்காக 10 லட்ச ரூபாய் பணத்தை ரெடி பண்ணாங்க. கல்யாணத்துக்காக இன்னும் 5-6 லட்சம் ஆச்சு. அது எல்லாத்தையுமே ரெடி பண்ணாங்கல்ல, அப்புறம் ஏன் எனக்காக மட்டும் அவர் எதுவுமே செய்ய மாட்டேன்றாரு? சரி, இந்த பணம் சும்மா பேங்க்கில் இருக்கிறத விட நமக்கு யூஸ் ஆகட்டும், யார் சொல்கிறதையும் கேட்கக்கூடாது. மாமா நம்ம மாமனார்கிட்ட சொல்லியிருந்தோம் பணத்தை ரெடி பண்ணி கொண்டு வரேன்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு 10 லட்ச ரூபா பணத்துக்கு நம்ம எங்கே போய் வாங்குறதுன்னு தெரியல. அவ்வளோ பணம் கிடைக்கிறதுமே சாத்தியம் இல்லை. இந்த பணத்தை வந்து மாமனார்கிட்ட கொடுத்து வேலையை வாங்கிடணும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லேயே பணத்தை மீட்டு எடுத்து பேங்க்லேயே நம்ம போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை நம்ம செந்திலுக்கு. அதுக்கப்புறம் மீனா கிட்ட கூட சொல்லாமல் நேராக மீனாவோட அப்பா வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே நம்ம செந்திலை பார்த்ததுமே, வாங்க மாப்பிள்ளை, நேற்று தான் பார்த்து உங்களை பேசினேன், அதுக்குள்ளே பணம் ரெடி பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் மாமா, ஆமாம் பணம் கட்டினா வேலை கிடைச்சிரும்ல அப்படின்னு சொல்லி கேட்கவும், மாப்பிள்ளை நீங்கள் கவலையே படாதீங்க, கண்டிப்பாக வேலை கிடைக்கும், அதுக்கு நான் உங்களுக்கு கேரண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மாமா உங்களை நம்பி தான் மாமா இம்புட்டு பணத்தையும் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு 10 லட்ச ரூபா பணத்தை எங்கள் மீனா அவங்க அப்பா கிட்டே கொடுத்துட்றாங்க. மீனா அவங்க அப்பாவுக்கு ரொம்பவே சந்தோஷம். அதுக்கப்புறம் சொல்கிறாங்க நம்ம செந்தில்கிட்ட, நீங்கள் கவலையே படாதீங்க, இன்னும் ஒரே ஒரு மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைச்சிரும், நான் இன்றைக்கி இந்த பணத்தை கொண்டு போயிட்டு கட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்க மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம மீனா அவங்க அப்பாவுக்கு பயங்கர சந்தோஷம். மாப்பிள்ளை எப்படியோ நீங்கள் கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டீங்க அப்படின்னா எல்லாரை விட நான் தான் மாப்பிள்ளை ரொம்ப சந்தோஷப்படுவேன், நீங்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், அதுதானே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா அவங்க அப்பாவுமே சொல்கிறாங்க. செந்தில் இருந்துட்டு சரிங்க மாமா நான் வரேன், எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருங்க மாப்பிள்ளை சாப்பிட்டு போவீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை மாமா வேண்டாம், எனக்கு நிறைய வேலை இருக்குது கடையில் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்தில் வந்து திரும்ப வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஒரு மாதிரி உறுத்தலாகவே தான் இருக்குது. ஏன்னா பாண்டியனுக்கு தெரியாமல் பணத்தை வந்து எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்ற ஒரு பயம் வந்து செந்தில் மனசில் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே மீனா வராங்க. என்னங்க பணத்தை கொண்டு போயிட்டு பேங்க்கில் போட்டுட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இங்கே நம்ம செந்தில் வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே நம்ம மீனாவை ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு, இங்கே பாரு மீனா, பணத்தை நான் பேங்க்லலாம் போட போகல, நேராக உங்கள் வீட்டுக்கு தான் போனேன். உங்கள் அப்பா கிட்ட கவர்மெண்ட் வேலை வேணும், அந்த வேலையை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பணத்தை கொடுத்துக்கிட்டு வந்துட்டேன். அவருமே இப்போவே எடுத்துகிட்டு போயிட்டு நான் கட்டி வேலையை வாங்கிடுறேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம மீனாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்னங்க நீங்கள் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம கொஞ்சம் கூட யோசிக்காம இப்படி ஒரு வேலையை பார்த்துருக்கீங்க. லஞ்சம் கொடுத்து தான் வேலை கிடைக்கணுன்றது எந்த அவசியமும் இல்லை. இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம் அப்படி நம்ம எப்பயோ ஒன்று எக்ஸாம் எழுதி உங்களுக்கு வேலையை வாங்கிடலாம். நீங்கள் மாமாவுக்கே தெரியாமல் பணத்தை கொண்டு போய் கொடுத்துருக்கீங்க. இந்த விஷயம் வீட்டில் தெரிஞ்சால் எம்புட்டு பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு உங்களுக்கும் தெரியும் இல்லைங்க.
எதுக்காக யோசிக்காமல் இப்படி ஒரு வேலையை பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. எங்கள் செந்தில் இருந்துட்டு, ஏன் மீனா உனக்கு கொஞ்சம் கூட வருத்தமாகவே இல்லையா? நான் மட்டும் அந்த மளிகை கடையில் அம்புட்டு வேலை பார்க்குறேன், ஆனால் அப்பா ஒரு ரூபா கூட எனக்காக கொடுக்குறதில்ல. ஆனால் எனக்காக சேஃப்டி பண்ணுறாங்க தான், ஓகே தான். ஆனால் எனக்குன்னு ஒரு தேவை இருக்கும்ல, அதுக்காக பணம் வேணும் இல்லை மீனா, அதை ஏன் அப்பா நினச்சி கூட பார்க்க மாட்டேங்கிறாரு? அரசிக்குன்னு ஒன்றே அரசிக்கு எம்புட்டெல்லாம் செலவு பண்ணாங்க, கார் வாங்குறதுக்காக 10 லட்ச ரூபாய் பணத்தை அடிச்சு பிடிச்சி புரட்டினாங்கல்ல. அன்னைக்கு கதிர் கூட அப்பா கிட்ட இப்படி கவர்மெண்ட் வேலைக்காக 1 லட்ச ரூபாய் லஞ்சம் கேட்குறாங்க, கொடுத்து வேலையை வாங்கிடலாமான்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, மளிகை கடையிலே அவன் வேலை பார்க்கட்டும்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. ஒரு லட்சம் எனக்காக அவங்களால ரெடி பண்ண முடியலல்ல, அப்போது எனக்குன்னு என்ன இருக்குது மீனா? எனக்காக அப்பா ஒரு இடத்துல கூட யோசிச்சே பார்க்கலையே நான் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கிறப்ப நான் யாரை பற்றியும் யோசிக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை. அதே சமயம் 10 லட்சம் தானே எனக்கு வேலை கிடச்சி ஒரே ஒரு வருஷத்தில் அந்த 10 லட்சத்தை நான் யாருக்கும் தெரியாமல் திருப்பி கொண்டு போயிட்டு அந்த பேங்க்லேயே போட்டுடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே மீனா இருந்துட்டு, இங்கே பாருங்கள், அது வரைக்கும் இந்த விஷயம் யாருக்கும் தெரியாமல் நம்ம மூடி வைக்கணுமா? மாமாவுக்கு பொய் சொல்கிறதுனா சுத்தமாக பிடிக்காது. இங்கே பாருங்கள், நீங்கள் உடனே போயிட்டு மாமா கிட்ட விஷயத்த சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லவும், இல்லை மீனா நான் சொல்ல போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏங்க ஏங்க இப்படி புத்தி கெட்டத்தனமாக பண்ணுறீங்க? இதனால் நிறைய பிரச்சனை வருங்க, இதனால் பின்விளைவுகள் மிக மிக கடுமையாக இருக்குங்க அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. இல்லை மீனா, நீ எப்படி தான் சொன்னாலும் நான் கண்டிப்பாக நான் பணத்தை இப்படி தான், அதாவது வேலைக்காக லஞ்சம் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்ல போகிறது கிடையாது. நீயும் யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம், அது தெரியிறப்ப பார்த்துக்கலாம். அப்படி தெரியாமல் இருந்தாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் பணத்தை சீக்கிரமாகவே புரட்டி அப்பா பேங்க்கில் போட்டு விட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க இதெல்லாம் எப்படிங்க கொஞ்சம் கூட யோசிக்காமல் இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டீங்க? சரி சரி நான் அப்பாவை கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே மீனா அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணுறாங்க. அப்பா நீங்கள் பணத்தை கொண்டு போயிட்டு அந்த ஆஃபீஸில் கட்டிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம்மா இப்போ தான் கட்டி முடிச்சுட்டு வெளியே வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே எங்கள் மீனாவுக்கு பயங்கர டென்ஷனாக இருக்குது. ஏன்ப்பா ஏன் நீங்கள் உடனே இன்றைக்கே எடுத்துகிட்டு போயிட்டு பணத்தை கட்டணுமா என்ன, கொஞ்சம் யோசிக்க வேண்டாவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இதில் என்னம்மா யோசிக்கிறதுக்கு இருக்குது, மாப்பிள்ளைக்கு கவர்மெண்ட் வேலை வேணும், அதுக்காக உடனே வேலையை பார்க்குறது தானே கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஐயோ அப்பா அந்த பணம் எப்படி என்ன சொல்கிறதுன்னு எனக்கு சத்தியமாக புரியலப்பா, வேண்டாப்பா நீங்கள் போயிட்டு அந்த பணத்தை வாங்கிட்டு வந்துடுங்க, அவங்க எக்ஸாம் எழுதியே பாஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவங்க வேலைக்கு போகட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்னம்மா பேசுகிற, மாப்பிள்ளை என்னைக்கு படித்து என்னைக்கு எழுதி அவங்க எழுதி பாஸ் ஆகிறதுக்குள்ளே அவர்களுக்கு வயசே முடிஞ்சு போயிடும், அது வரைக்கும் எப்படிம்மா வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறது? இங்கே பார், இதுதான் எனக்கு கரெக்டான ஐடியா, நான் பணத்தையும் கட்டிட்டேன், எண்ணி இன்னும் 1 ஹவரில் 2 ஹவரில் வேலை கிடைக்கும்ன்ற நாளைக்கே கூட வர சொல்லலாம். ஆனால் மாப்பிள்ளை கிட்ட நான் ஒரு மாதம் சொல்லி அனுப்பியிருக்கேன். ஆனால் நாளைக்கே கூட வேலைக்கு வர சொல்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. எண்ணி ஒரு 10 மாதத்தில் ஒரு 10 லட்ச ரூபா வந்துட போகுது. அதுக்கப்புறம் அந்த பணத்தை நீங்கள் யார்கிட்ட கடனாக வாங்கினீங்களோ அவங்கக்கிட்ட கொடுத்துடலாம். எதுக்காகம்மா இப்போது இவ்வளோ பதட்டப்படுற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஐயோ அப்பா நான் சொல்கிறது உங்களுக்கு கொஞ்சம் கூட புரியல, அது என்ன பணம் அவங்க எங்கே வாங்கிட்டு வந்தாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா வந்து விஷயத்த சொல்ல முடியாமல் மெண்டு முழுங்குறாங்க. இங்கே பாருமா, சந்தோஷமாக இரு, மாப்பிள்ளைக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சதும் உனக்கும் பெருமை எனக்கும் பெருமை உங்கள் வீட்டுக்கும் பெருமை, அதனால் நிறைய பணமும் சம்பாதிக்கலாமா, நீ சும்மா இருமா, சரி நான் வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து காலை கட் பண்ணிடுறாங்க. இங்கே நம்ம மீனாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. திரும்பவும் செந்தில்கிட்ட வந்து இங்கே பாருங்கள், தயவு செஞ்சு இந்த விஷயத்த மாமா கிட்ட சொல்லிடுங்க, சொல்லாமல் இருந்தால் பெரிய பிரச்சனையே வந்துடும். இதுக்கு முன்னாடியுமே நீங்களும் கதிரும் சரவணன் மாமாவுக்கு உதவி பண்ணீங்கல்ல, அதான் அவங்க டூருக்கு போயிட்டு 24,000 ரூபாய் ஹோட்டல் பில் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பதிலாக நீங்கள் அங்கங்கே காசை வாங்கி கடன் வாங்கி கடையில் திருடி இப்படியெல்லாம் கொடுத்து லாஸ்ட்லேயே எவ்வளோ பெரிய பிரச்சனையாக வந்துச்சு. மாமாவுக்கு பொய் சொன்னால் சுத்தமாக பிடிக்காதுன்னு உங்களுக்கும் தெரியும் இல்லைங்க. தயவு செஞ்சு இதெல்லாம் வேண்டவே வேண்டாங்க. நீங்கள் ஏதோ பணத்தை கொடுத்துட்டீங்க, இதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாது. அப்பாவும் ஆஃபீஸில் கொண்டு போய் கட்டிட்டாராம், நீங்கள் போயிட்டு மாமா கிட்ட சொல்கிறது தாங்க கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து எம்புட்டோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் நம்ம செந்தில் வந்து அதெல்லாம் கேட்குற மாதிரியே தெரியல. இங்கே பாரு மீனா, நீ யார்கிட்டையும் சொல்லாமல் சைலண்ட்டாக இருந்தால் அதுவே போதும், வர பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம மீனா வந்து ரொம்பவே பதட்டமாகவே இருக்காங்க. கிச்சனுக்கு போயிட்டு தண்ணி குடிக்கலான்னு போகிறாங்க. கோமதி மீனாவோட முகத்தை பார்த்துட்டு, ஏ மீனா என்னடி முகமே சரியில்லை, என்னாச்சு, நீ வேலை பார்க்குற இடத்துல ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், கொஞ்சம் லைட்டாக தலை வலிக்குது. சரிடி இஞ்சி டீ ஏதாவது வச்சு கொடுக்கவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை அத்தை அதெல்லாம் வேண்டாம், நான் இப்போ தான் மாத்திரை போட்டேன், அதுவே சரியாயிடும், நான் போய் கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ரூமுக்கு போயிட்டு பயங்கரமாக யோசிக்கிறாங்க. இதனால் ஏதாச்சும் பிரச்சனை வந்துருமோன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் பதட்டமாகவே இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம அரசி வந்து துணி துவைச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அரசியோட துணியை மட்டும் துவைக்கிறாங்க. இதை பார்த்த குமரவேல் இருந்துட்டு, உன் துணியை மட்டும் எடுத்துகிட்டு போய் துவைக்கிறியா, ஏன் துணியெல்லாம் எவ துவைக்குவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ட்ரெஸ்ஸு எல்லாத்தையுமே, அதாவது பீரோவில் இருக்கிற மொத்த துணியுமே துவைச்சது துவைக்காது எல்லாத்தையுமே கலந்து போட்டு கசக்கி கொண்டு வந்து, ஏய் எந்த துணியும் துவைச்சி போவடிடி அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. உடனே அரிசி இருந்துட்டு, உனக்கெல்லாம் துணி துவைச்சி தரணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை, இத்தனை நாளாக யார் துவைச்சி கொடுத்தாங்களோ அவங்களே துவைச்சி கொடுப்பாங்க, நான் என்ன உன் பொண்டாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், உடனே குமரவேல் இருந்துட்டு, அப்போ எதுக்காகடி இந்த வீட்டில் இருக்க, என் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு தானே இந்த வீட்டில் இருக்க, அப்போது நான் சொல்கிற வேலையெல்லாம் நீ செஞ்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம வடிவு வராங்க. என்னடா குமார், உங்கள் ரெண்டு பேருக்கும் ஏதாச்சும் பிரச்சனையா, ஏன் அடிக்கடிக்கு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை பெரியம்மா, சும்மா தான், சும்மா அரசி கூட பேசி விளையாடிக்கிட்டு இருந்தேன், எப்பவுமே இவ கூட நான் இப்படி தான் சண்டை போடுற மாதிரி விளையாடுவேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே மீனா அவங்க அப்பா வந்து அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என் மாப்பிள்ளைக்கு மருமக பையனுக்கு எப்படியானா கண்டிப்பாக நான் கவர்மெண்ட் ஜாப் வாங்கி கொடுத்துருவேன், இன்றைக்கி தான் பணத்தை 10 லட்ச ரூபாய் கொண்டு போயிட்டு ஆஃபீஸில் கட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், நீ எந்த ஆஃபீஸில்டா கட்டின அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு கேட்குறாங்க. அவங்களுமே அட்ரஸ் சொல்கிறாங்க. ஐயோயோ, நீ நல்லா ஏமாந்துட்டடா, காலையிலேருந்து ஒரே நியூஸ் அந்த ஆஃபீஸை பற்றி தான். அந்த ஆஃபீஸில் ஒரு சிலவங்க வேலை பார்க்குறவங்க வந்து ஃப்ராடாக நிறைய பேர்கிட்ட இப்படி தான் பணத்தை வாங்கி ஏமாற்றிட்டாங்களாம். நியூஸு காலையிலேருந்து பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு, அவங்கள எல்லாருமே போலீஸு அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்களாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே எங்கள் மீனா அவங்க அப்பாவுக்கு நெஞ்சு வலியே வர மாதிரி இருக்குது. நீ என்னடா சொல்கிற, நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா, அப்போது என் 10 லட்சத்துக்கு நாமமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா பயங்கர பதட்டத்தோடு கேட்குறாங்க. சரிடா நீ நியூஸை பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் டிவி ஆன் பண்ணி பார்க்குறாங்க. அதை பார்த்ததுமே நம்ம மீனா அவங்க அப்பா பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. மீனா அவங்க அம்மா ஓடி வந்து என்னங்க என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் அவங்க அப்பா வந்து விஷயத்த சொல்கிறாங்க. அவங்க அதாவது மீனா அவங்க அம்மாவுமே பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. அழுதுகிட்டே இருக்காங்க. என்னங்க இப்போ பண்ணுறது, மாப்பிள்ளை கிட்ட பணத்தை வாங்கி இப்படி அநியாயமாக போக வச்சுட்டீங்களே, இந்த விஷயம் மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சிச்சுன்னா எவ்வளோ கஷ்டப்படுவார். அது மட்டும் இல்லாமல் அவங்க எந்த இடத்துலேருந்து கடன் வாங்கிட்டு வந்தாரோ அவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் அம்புடு தான் பெரிய பிரச்சனை தான் வரப்போகுதுங்க, எல்லாமே உங்களால் தான், கவர்மெண்ட் வேலை கவர்மெண்ட் வேலைன்னு சொல்லிட்டு இப்போ மொத்த பணத்தையும் நாசி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே மீனாவுக்கு கால் பண்ணுறாங்க அவங்க அம்மா. மீனா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. என்னம்மா என்னாச்சு, எதுக்காக அழுகுற, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லையே என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதெல்லாம் இல்லடி மீனா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அழுகுறாங்க. அம்மா என்ன விஷயம்னு சொல்லுமா, சும்மா கடுப்பை கிளப்பாத அப்படின்னு சொல்லி கோவமாக பேசுகிறாங்க. ஐயோ மீனா, நான் இந்த விஷயத்த எப்படி என் வாயால் சொல்லுவேன், அப்போ உன் வாயால் சொல்லாமல் அப்பா வாயிலிருந்து சொல்ல சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னம்மா தேவையில்லாமல் டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்க, விஷயத்த சொல்லிட்டு அதுக்கப்புறம் அழு அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதுக்கப்புறம் பணத்தை எல்லாமே உன் அப்பா ஏமாந்துட்டாருடி, யாரோ ஃப்ராடு பசங்க, நீங்கள் அதான் மாப்பிள்ளை கொண்டு வந்து 10 லட்சம் கொடுத்தாருல்ல, அதை யாரோ ஏமாற்றிட்டாங்களாம், அது கிடைக்க போகிறது கிடையாது, அது மட்டும் இல்லாமல் மாப்பிள்ளைக்கு வேலையும் கிடைக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே மீனாவுக்கு அப்படியே பகீர்னுது. அம்மா என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அதிர்ச்சியோடு கேட்குறாங்க. ஆமாடி இப்போ தான் டிவியில் நியூஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் மீனாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நான் அப்போவே சொன்னேன், லஞ்சம் கொடுத்தாலாம் வேலை வாங்க வேண்டாம், எக்ஸாம் எழுதி கூட வேலையை வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு தலைப்பட அடிச்சுக்கிட்டேன். அப்பாவும் கேட்கல, இதோ என்னை கட்டிக்கிறானே செந்தில் அவனும் கேட்கல. பணத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் எத்தனையோ டைம் சொன்னேன், தேவையில்லாமல் இப்படி பண்ணாத, நம்ம எக்ஸாம் எழுதி கூட நம்ம வேலை வாங்கிக்கலாம், பணத்தை கொண்டு போய் பேங்க்லேயே போட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். நான் சொல்கிற பேச்சை கேட்காம இப்போது பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்து அப்பாவும் போயிட்டு ஏமாந்துட்டு வந்துட்டாரு. ஐயோ வீட்டில் என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுதோ அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ரொம்பவே பதட்டப்படுறாங்க, அழுகவும் செய்கிறாங்க. சரிம்மா ஃபோனை வையுமா, நீங்கள் தலையில் இடியை தூக்கி போட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுதுகிட்டே ஃபோனை வச்சிடுறாங்க. ரூமில் உட்காந்து ரூமை வந்து லாக் பண்ணிவிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. இதனால் என்ன பிரச்சனை வரும்னு தெரியலையே, இது வேற மாமாவோட பணம், இவங்க வேற நான் என் பேச்சை கேட்காம கொண்டு போய் கொடுத்து ஏமாந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ தான் செந்தில் வந்து கதவை வந்து தட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனா வந்து கதவை ஓப்பன் பண்ணுறாங்க. என்ன மீனா எதுக்காக அழுதுகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே நம்ம மீனா இருந்துட்டு உடனே செந்தில பயங்கரமாக அடிக்கிறாங்க. என்ன மீனா என்னாச்சு, எதுக்காக இப்படி அழுதுகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவும் நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. நம்ம செந்திலுக்கு பயங்கரமாக அதிர்ச்சி. அப்படியே அவங்களுக்கு நெஞ்சு வலி வந்து ஒரே அடியாக போகிற மாதிரி போகிற அளவுக்கு நெஞ்சு வலி வந்துடுது. அழுக அழுகையாக வருது. எல்லாமே உங்களால் தான், நான் சொல்கிறத கேட்காம இப்படி பண்ணீங்கல்ல, இப்போது பாண்டியன் அம்மா கிட்ட என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுதுகிட்டே கேட்குறாங்க. அப்படியே சத்த சத்தமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் கோமதி வந்து என்னமோ சத்தம், இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்கன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து பார்க்குறாங்க. என்னடி எதுக்காக ரெண்டு பேரும் இப்படி கத்தி கத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஐயோ அத்தை எல்லாமே போச்சு அத்தை, அரசி கல்யாணத்துக்காக கார் வாங்குறதுக்காக 10 லட்ச ரூபாய் மாமா இவங்க கிட்ட கொடுத்து போயிட்டு பேங்க்கில் போட சொன்னாங்கல்ல, ஆனால் இவங்க பேங்க்கில் பணத்தை போடல அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பேங்க்கில் போடாமல் என்னடி பண்ணிக்க அந்த பணத்தை அப்படின்னு சொல்லி கேட்கவும் நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. வேலை விஷயம் அது இதுன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ஏமாந்த விஷயத்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இங்கே கோமதிக்கு ஐயோ என்னடி சொல்கிறீங்க, இப்படி தலையில் மண்ணை வாரி போட்டுட்டீங்களேடி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதியுமே பயங்கரமாக அழுகுறாங்க. ஐயோ அத்தை இப்போ என்னத்தை பண்ணுறது, மாமாவுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். என்னடி இவ்வளோ சாதாரணமாக சொல்கிற, 1 ரூபாவா 2 ரூபாவா, இல்லை 1 லட்சமா 2 லட்சமா, 10 லட்சம்டி, வருஷமெல்லாம் நான் நாள் முழுக்க அந்த கடையில் அம்புட்டு கஷ்டப்படணும்டி, ஒவ்வொரு ரூபாவா சிறுக சிறுக சேர்த்தி வச்சு பணத்தை இப்படி ஏமாந்துட்டு வந்து நிற்கிறீங்களேடி, லஞ்சம் கட்டி தான் வேலை வாங்கணும்னு சொல்லிட்டு ஏதாவது அவசியம் இருக்கா என்னடி, கடையிலேயே அம்புட்டு வேலை இருக்குது, அந்த வேலையை பார்க்கறதுக்கே ஆள் இல்லை, இப்போது அதெல்லாம் விட்டுட்டு கவர்மெண்ட் வேலை இவனுக்கு கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு செந்தில பயங்கரமாக அடிக்கிறாங்க. அம்மா அது மூலமாக பணம் நிறைய வந்து கண்டிப்பாக நம்ம வீட்டோட நிலம் இன்னும் நிறைய மாறும், இதெல்லாம் ஒரு பணமான்ற அளவுக்கு நம்ம சுச்சுவேஷன் மாறும்னு நினச்சிக்கிட்டு தான் நான் போயிட்டு பணத்தை கொடுத்தேன். ஆனால் இப்படி ஏமாற்றுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. எதுவாக இருந்தாலும் உன் அப்பா கிட்ட பேசிட்டு தானே நீங்கள் பண்ணியிருக்கணும், உன் அப்பாக்கே தெரியாமல் இப்படி ஒரு பெரிய வேலையை செஞ்சுருக்கே, பொய் சொன்னாவே சின்னதாக பொய் சொன்னாவே உன் அப்பாவுக்கு பிடிக்காது, ஆனால் இம்புட்டு பெரிய வேலை பண்ணியிருக்கேடா, இந்த விஷயம் தெரிஞ்சால் அவ்வளோதான் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம மயில் வந்து சரவணன் நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மாமா நம்ம கூட பேசக்கூட மாட்டேன்றாங்க, அவங்களுக்கு நம்மளை பிடிக்கல போல, இனி அவங்க கூட நம்ம ஒன்று சேர்ந்து வாழவே முடியாது போல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மயில் வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. பாக்கியம் வராங்க. ஏ மயில் எப்பவுமே அழுதுகிட்டே இருப்பியாடி, ஏண்டி என்னடி ஆச்சு உனக்கு, கண்டிப்பாக மாப்பிள்ளை எல்லாத்தையுமே மறந்து உன்னை மன்னிச்சு வந்து ஏற்றுப்பாருடி, உன்னை கூட்டிகிட்டு போவாங்க, நீ சாப்பிடுடி, காலையிலேருந்து ஒரு வாய் கூட சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியம் வந்து சொல்கிறாங்க. மயில் வந்து இல்லைம்மா எனக்கு வேண்டவே வேண்டாம், நான் சாப்பிடாம இருந்து செத்து போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செத்துட்டா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருமாடி, இங்கே பாரு மயில் ஒரு வாய் சாப்பிட்றி அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே சரவணன் கால் பண்ணுறாங்க. மயில் வந்து சரவணன் கிட்டேருந்து கால் வந்ததுமே பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அம்மா இங்கே பாருமா மாமா தான் கால் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்தோடு சொல்கிறாங்க. உடனே பாக்கியம் இருந்துட்டு நான் சொன்னேன்ல அவங்க கொஞ்ச நாள் வரையும் தான் கொஞ்சம் கோவமாக இருப்பாங்க, அதுக்கப்புறம் கோவமெல்லாம் தணிஞ்சதும் உன்னை வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்கன்னு நான் சொன்னேன் இல்லை மயில், நான் சொல்கிறது கேட்காம நீ தான் சாப்பிடாம கொள்ளாமல் அழுதுகிட்டே இருந்த, இப்போ பார்த்தியா, சரிம்மா நான் கால் அட்டன் பண்ணி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்தோட ஃபோன் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. உடனே எங்கள் குமார் சாரி நம்ம சரவணன் வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. ஏ மயில் உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, நீ பண்ண வேலைக்கு உன் கூட பேசணும்மா, நான் உன் மேலே பயங்கர கோவமாக இருக்கேன், இனி எனக்கு ஃபோன் பண்ண அம்புடு தான், உன்னை என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியாது, உனக்கும் எனக்கும் நடுவில் எந்த ஒரு உறவும் இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு நான் அப்போவே சொல்லிட்டு வந்துட்டேன்ல, ஏன் நான் உனக்கு டிவோர்ஸ் கொடுக்கணுமா, உனக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பவா, அதுக்காக தான் நீ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கியா, இங்கே பாரு மயில் போனால் போதுன்னு உன்னை பற்றின விஷயத்த நான் வீட்டில் சொல்லாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக பேசுகிறாங்க. என்ன மாமா நீங்கள் ஃபோன் பண்ணியிருக்கீங்களேன்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ சந்தோஷமாக ஃபோன் அட்டன் பண்ணேன், ஆனால் நீங்கள் என்னென்னா இப்படி திட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயில் வந்து அழுதுகிட்டே கேட்குறாங்க. உடனே சரவணன் இருந்துட்டு இங்கே பாரு உன்னை எனக்கு சுத்தமாக பிடிக்கல, தயவு செஞ்சு எனக்கு ஃபோனே பண்ணிடாத, இதுக்கப்புறம் ஃபோன் பண்ண அப்படின்னா அடுத்த வேலை என்னென்னா உனக்கு நான் டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்புறதா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. இல்லை மாமா நான் ஃபோன் பண்ண மாட்டேன், உங்களுக்காக எப்போ கோவம் தணியுதோ அப்போவே நீங்கள் திரும்பி வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ உனக்கு அந்த நினப்பு வேறு இருக்கா, உன்னெல்லாம் என் பொண்டாட்டியாக இனி நான் கனவுல கூட நினச்சி பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக திட்டிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. மயில் வந்து பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. இனி நம்ம வாழ்க்கை நல்லாவே இருக்க போகிறது கிடையாது, மாமா கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழவே முடியாது போல், இனி நம்ம எதுக்காக உயிரோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூமில் போயிட்டு லாக் பண்ணிக்கிறாங்க. எங்கள் பாக்கியம் பார்த்துட்டு எதுக்காக இப்படி சத்தமாக டோரை லாக் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு தட்டிக்கிட்டே இருக்காங்க. ஏன் மயில் ஏன்டி கதவை லாக் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா நான் உயிரோடே இருக்க போகிறதில்ல, மாமா இனி வந்து என்னை கூட்டிகிட்டு போகவும் போகிறதில்ல, நான் எதுக்காக உயிரோடு இருக்கணும், யாருக்காக உயிரோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறாங்க. அதே சமயம் நான் செத்துறேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பாக்கியம் வந்து அவங்க புருஷனை, ஐயோ தியா என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க, வாயா கிச்சனில் எந்த நேரமும் சமையக்கட்டுலேயே ஏரியா தின்னுக்கிட்டே இரு, புள்ளையோட வாழ்க்கை இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது நீ நினச்சி பார்க்குறியாயா, இப்போது சாவரன்னு சொல்லிட்டு உள்ளே போய் கதவை சாத்திக்கிட்டா வாயா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புருஷனை வந்து கூப்பிட்றாங்க. அவங்களுமே ரொம்ப பதட்டமாக ஓடி வராங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக கதவை ஒடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மயில் வந்து பாக்கியத்தை கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. ஏண்டி மயிலே இப்படி பண்ணுற, கோவத்தில் எடுக்கிற முடிவு எதுவுமே கரெக்டாக இருக்காதுடி, இங்கே பாரு மயில் எல்லாமே சரியாகும், நீ எதை நினச்சி கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு மயிலும் பாக்கியமும் அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே சுடர் இருந்துட்டு, ஏன்க்கா எதுக்காக இப்படி எங்களை விட்டுட்டு போகணும்னு நினைக்கிற, நீ போயிட்ட அப்படின்னா நாங்களும் உங்கள் கூட வந்துருவோன்ற மாதிரி அழுகுறாங்க.
நம்ம பாண்டியன் வந்து கடையிலேருந்து கோமதிக்கு கால் பண்ணுறாங்க. கோமதி இருந்துட்டு அழுதுகிட்டே பேசுகிறாங்க. என்னாச்சு கோமதி, உடம்பு ஏதாவது முடியலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே எங்கள் கோமதி வந்து அழுதுகிட்டே இருக்காங்க, என்ன சொல்லி சமாளிக்கிறதுனே தெரியாமல். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, லைட்டாக தலை வலிக்குது அதனால தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுக்காக ஃபோன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை கோமதி உனக்கு ஏதோ பிரச்சனை, நான் உடனே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் வந்து உடனே கிளம்பி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே எங்கள் கோமதி கிட்ட என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இங்கே நம்ம கோமதி வந்து பொய் சொல்லக்கூடாது, இது ரொம்ப நாள் இழுத்தடிச்சு போயிடுச்சு அப்படின்னா இந்த விஷயத்த முன்னாடியே சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. சரி நம்ம விஷயத்த சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி வந்து பாண்டியன் கிட்ட நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இப்படி அரசி கல்யாணத்துக்காக கார் வாங்க வச்சிருந்தோம்ல, அந்த பணத்தை செந்தில் கிட்ட சொல்லி நீங்கள் பேங்க்கில் போட சொல்லியிருந்தீங்கல்ல, அந்த பணத்தை அவன் பேங்க்லேயே போட காணோம், அவங்க மாமனார் ஏதோ கவர்மெண்ட் ஜாப் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதாக சொல்லியிருந்தான், அதுக்கு லஞ்சமாக 10 லட்ச ரூபா கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தான். அந்த பணத்தை யார்கிட்டையுமே கேட்காம அவனே போயிட்டு அவங்க மாமனார் கிட்ட கொடுத்து அவங்க மாமனார் வந்து ஆஃபீஸில் கட்டி அவங்க வந்து சரியான ஃப்ராடுக்காரங்களாக இருந்திருக்காங்க, அவங்க பணத்தை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம பாண்டியன் வந்து ஒரு நிமிஷம் அப்படியே பேச்சு மூச்சு இல்லை ஸ்டன் ஆகி நிற்கிறாங்க. என்ன கோமதி சொல்கிற, நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா, என்கிட்ட கேட்காம செந்தில் எப்போவுமே எந்த விஷயத்தையுமே செய்ய மாட்டானே அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாங்க இப்போ நடந்தது எல்லாமே உண்மைதாங்க, ஏதோ ஒரு ஞாபகத்தில் அவன் போய் கொடுத்துட்டு இருக்கிறான், கவர்மெண்ட் வேலை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இவன் இப்படி ஒரு முட்டாள்தனமான வேலையை பண்ணிட்டானேங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. உடனே இங்கே நம்ம பாண்டியனுமே பயங்கர கோவம் நம்ம செந்தில் மேலே. உடனே போயிட்டு பாண்டியன் வந்து நம்ம செந்தில பயங்கரமாக அடிக்கிறாங்க. உடனே மீனா இருந்துட்டு, மாமா அடிக்காதீங்க, நான் முன்னாடியே இவங்க கிட்ட சொன்னேன், மாமா கிட்டே எல்லா விஷயத்தையும் சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இவங்க தான் சுத்தமாக கேட்கவே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல மாமா, அவங்கள அடிக்காதீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம பாண்டியன் வந்து பயங்கர கோவமா, டே செந்தில், இதுக்கப்புறம் நீயும் மீனாவும் இல்லை, மீனா எந்த தப்பும் இல்லை, நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே நம்ம செந்திலும் மீனாவும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஐயோ மாமா அப்படி மட்டும் ஒரு முடிவை எடுத்துடாதீங்க மாமா, ப்ளீஸ் மாமா, அவங்க ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னம்மா இப்படி பேசுகிற, ஒவ்வொரு பக்கம் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தெரியும்ல, அந்த கடையில் எம்புட்டு வேலை இருக்குது, குனிஞ்சு நிமிர்ந்து நைட்டு 10 மணிக்கு வரைக்கும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், ஒவ்வொரு ரூபாயாக சிறுக சிறுக சேர்த்து வச்சு இப்படி வீணாக போகிறதுக்காம்மா 10 லட்ச ரூபா, ஒரு ரூபாவா 2 ரூபாவா, இதை வருஷம் கணக்கில் சம்பாதிச்சா கூட நம்மளால் சம்பாதிக்க முடியாதுமா, இவ்வளோ முட்டாள்தனமாவா இருக்கிறது பண விஷயத்தில், கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் இருந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. உடனே நம்ம செந்தில் வந்து, அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, உங்ககிட்ட கேட்காம இப்படி ஒரு வேலையை செஞ்சது ரொம்ப தப்பு தான்ப்பா, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து கேட்குறாங்க. இல்லைடா உன்னை என்னால் மன்னிக்கவே முடியாது, ஒழுங்கு மரியாதையாக 10 லட்ச ரூபாய் பணத்தோடு வா, அப்படி இல்லைன்னா நீ இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை கேட்டதுமே நம்ம செந்திலுக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. என்னப்பா எனக்காக நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, கடையில் நாள் ஃபுல்லாக நான் அம்புட்டு வேலை செய்கிறேன், ஆனால் ஒரு ரூபா ஒத்த ரூபா என் கையில் கொடுக்க மாட்டீங்க, அப்படி இருக்கிறப்ப எனக்கு அந்த கடையில் வேலை செய்யறதுக்கே எனக்கு சுத்தமாக பிடிக்கலப்பா, அதனால தான் நான் கவர்மெண்ட் வேலை வாங்கலாம்னு சொல்லிட்டு இப்படி ஒரு வேலையை செஞ்சேன், ஆனால் கடவுள் கூட என் பக்கம் நிற்காம போயிட்டாரு, இப்போது நீங்கள் பணத்தோட வா, இல்லைன்னா இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா, இனிமேல் நான் அந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு போகிறதுக்காக போகிறாங்க. உடனே மீனா இருந்துட்டு, ஏங்க கோவப்படாதீங்க, மாமா ஏதோ கோவத்தில் திட்டுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லை மீனா, இந்த அவமானத்தில் நான் கண்டிப்பாக இந்த வீட்டில் இருக்கவே மாட்டேன், நான் இருக்க போகிறதும் கிடையாது, உனக்கு நான் முக்கியமா இல்லை இந்த வீடு முக்கியமா, நான் முக்கியம் அப்படின்னா நீ என் கூட தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட சொல்கிறாங்க. மீனா என்ன முடிவு எடுப்பாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தெரிவிங்க. இப்போது பாண்டியன் வந்து பயங்கர கோவத்தில் இருக்கிறதுனால என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. இனி என்ன நடக்கும் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.